Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு, நல்லா சதுரமான பூமி, செவ்வக வடிவத்திலேயே இருக்கும் லேண்டு. நிறைய கஸ்டமர் ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி செம்மண் பூமின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு ஏக்கர் கேட்டவங்களாம் பாருங்கள், இடம் அருமையான செம்மண் பூமி. அதேமாதிரி வந்து பார்த்தா இந்த லேண்டில் வந்து கிணறு கிடையாதுங்க. போர் Free EB service வசதியுடனே அமைஞ்சிருக்கு. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடய இருக்குங்க. அதேமாதிரி பக்கத்து பக்கத்தில் எல்லா கட்டத்தில் தோட்டத்துலேயுமே வந்து வீடுங்க இருக்குது. அப்புறம் சூப்பராக லேண்டு. பக்கத்துலலாம் பாருங்கள் நெல் வயலெல்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. பக்கத்தில் இந்த மாதிரி மாந்தோப்பு, நெல் வயல் எல்லாமே போட்டிருக்காங்க. இவங்க வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குச்சி, மரவள்ளி கிழங்கு குச்சி போட்டிருக்காங்க. ஏற்கனவே இருந்தாலும் பிடிங்கிட்டு இப்போ ரெண்டாவது நட்டுருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி துளுத்து வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இடம் சூப்பராக இருக்குங்க. இது ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை ரேட்டு வந்து ஃபைனலாகவே வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இடத்த வந்து நேரில் பாருங்கள். இடம் பிடிச்சா டேரெக்டாக பாட்டி விட்டு பாட்டி நாங்கள் நேரில் சிட்டிங் உட்கார வைக்கிறோம். பேசி பார்ப்போம், ரேட்டு குறைச்சா வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல இடம். அதே மாதிரி இந்த ஏரியாவில் வந்து எடுத்துக்கிட்டிங்களா இன்றைக்கி கிணறு சர்வீஸோட இருந்ததுன்னா ஒரு ஏக்கரை வந்து அறுபது லட்ச ரூபாய்க்கு கீழே இந்த ஏரியாவில் இடமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஏரியா தான் இது. வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வருங்க. திம்மநாயக்கம்பட்டியிலேருந்து பத்து கிலோமீட்ரு. அதே மாதிரி திம்மநாயக்கம்பட்டிலேருந்து நம்ம மெட்டலா ராசிபுரம் செல்லும் வழியில் ஆயில்பட்டியிலேருந்து ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இருக்குங்க. இங்கே நம்ம சேலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் ஏத்தியப்பட்டினத்துலேருந்து டோல்கேட்டு, டோல்கேட்டு அடுத்து வந்து வெள்ளாளகுண்டம், வெள்ளாளகுண்டம் அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேப்பலைப்பட்டி, வேப்பலைப்பட்டியிலேருந்து ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வேப்பலைப்பட்டி வந்து நமக்கு சேலம் மாவட்டம். இந்த இடம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து நாமக்கல் மாவட்டங்க. வேறு இந்த வண்டி போகுதுங்க, அதுதாங்க வந்து மெயின் ரோடு, பஞ்சாயத்து ரோடு. அந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ஒரு நூற்றம்பது அடி தாங்க. ஒரு பதினஞ்சு அடி அகலமான தடை, பதினஞ்சு அடி அகலத்துக்கு ஒரு நூற்றம்பது அடி நீளத்துக்கு இருக்குங்க இடம். அதேமாதிரி இதில் வந்து சின்ன செட்டு ஒன்று இருக்குது பாருங்க. செட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த செட்டு தான் அதில் இருக்குங்க. இடம் நீட்டானது. ஃபஸ்ட்டெல்லாம் இது முன்னாடி வந்து கோழி பண்ணை போட்டிருந்தாங்களா ஆரம்பத்தில். இப்போல்லாம் எடுத்துட்டாங்க. இடத்துக்கார வந்து வெளியில் இருக்கிறாங்க, வேலை கிடச்சி வெளியூர் போயிட்டாங்க, இங்கே லோக்கலில் கிடையாதுங்க. அதனால் வந்து அதை பா கோழி பண்ணைலாம் பார்த்துக்கணும்னு சொல்லி எடுத்துட்டாங்க. நம்ம இடமெல்லாம் பிடிச்சி வந்து வாங்கிட்டாங்க. நம்ம நீட்டாக வந்து தோட்டத்தை பராமரிச்சுக்கலாம். போர் பாரு சொன்னோம் இல்லைங்களா, போர் தான். இடமெல்லாம் வாஸ்துக்காகவே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் இந்த இபி பாக்ஸ் இருக்குது. அடுத்தது பாருங்கள் நம்ம இபி லைனு காட்டுற பாருங்கள். இது பாருங்கள் கம்மா இருக்குது இல்லைங்களா, பாருங்கள் கீழே ஒரு பாக்ஸ் வச்சு போட்டிருக்காங்க. இதில் தான் தண்ணி இது போர் சர்வீஸு எடுத்துக்கிறேன். இபி தடை சொன்னீங்களா பாருங்கள். இது வந்து யாரும் இப்போ தான் வெளியூரில் இருக்கிற சொன்னீங்களா, தடம் வந்து புலக்காட்டம் எதுவும் இல்லாதனால இந்த மாதிரி எல்லாம் புதை அடைஞ்சிருக்குங்க. பாருங்கள் இதுதான் தார் சாலை பாருங்கள். இதுலேருந்து கரெக்டாக வந்து நமக்கு நூற்றம்பது அடி தான், பதினஞ்சு விட்டு பதினாறு அடி அகலமான தடம் ரெக்கார்ட்லேயே இருக்குங்க. அதனால் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. பாருங்கள் நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாத. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே thank friends.